விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய விவசாய நண்பர்கள் வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, வந்து மரவள்ளிக்கு வந்து எந்த காலகட்டங்களில் எந்த உரங்களை இடணும். நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரம்ப காலத்திலேயே அதிக அளவு பொட்டாஸ் கொடுக்குறதா, அதாவது சாம்பல் சத்து கொடுக்குறதா, அல்லது வந்து கிழங்குகள் பிடிக்கும் சமயம், குறிப்பாக வந்து 4வது மாதத்துக்கு அப்புறம் 120 நாட்களுக்கு அப்புறம் வந்து நம்ம அதிக அளவு பொட்டாஸ் கொடுக்குறதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. பொதுவாக வந்து மரவள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சத்துக்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் ஆரம்ப காலத்தில் சிறிதளவு பொட்டாஸ் போட்டால் போதும். முக்கியமாக நீங்கள் ஆரம்ப காலத்தில் கொடுக்க முடியாது. குறிப்பாக ஒரு ஏக்கர் அப்படின்னு வச்சிங்கன்னா, நீங்கள் நடவின் போது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை அளவு யூரியா, அது நடவின் போதுனா நட்டதுக்கு அப்புறம் கூட ஒரு நட்டு கொஞ்சம் வளர்ந்து ஒரு 15 நாள் 20 நாளைக்கு அப்புறம் கூட ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா, ஏக்கருக்கு ஒரு 2 மூட்டை சூப்பர் பாஸ்பேட், குறைந்த அளவிலான விலையில் உள்ள உரங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தினா போதுமானது. இது வந்து ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் பொட்டாஸ் வந்து சிறிதளவு, உதாரணமாக ஒரு 15லேருந்து 20 கிலோ அந்த மாதிரி வேணால் ஆரம்பத்தில் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த உரங்களை வந்து நீங்கள் இன்னொரு டோஸ் கொடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக கொடுக்கலாம். அப்போ வந்து யூரியா வந்து அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு அரை மூட்டை, அது கூட வந்து ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட், அது கூட வந்து ஒரு 10 கிலோ பொட்டாஸ் அந்த மாதிரி கொடுத்தா போதும். அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 3வது மாதத்துக்கு 90 நாளைக்கு மேலே, 90 நாளைக்கு மேலே அல்லது 120 நாள் அந்த கண்டிஷனில் வந்து நீங்கள் வந்து ஏக்கருக்கு ஒரு குறைஞ்சது 3 மூட்டையாவது பொட்டாஸ் போடணும். பொட்டாஸ் வந்து ஏக்கருக்கு 3 மூட்டையாவது போடும்போது உங்களுக்கு தேவையான சாம்பல் சத்து கிடைக்கும். பொட்டாஸ் வந்து அதிக அளவு வந்து கிழங்கு வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து தேவையானது. பொட்டாஸ் சத்து வந்து பார்த்திங்கன்னா கிழங்குகள் வைக்கக்கூடிய சமயத்தில் தான் உங்களுக்கு தேவையானது. ஸோ அந்த சாம்பல் சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாஸ் வந்து கிழங்குகளுக்கு வந்து தேவையான சைஸ், நல்ல சைஸ் கொடுக்கும். அதே மாதிரி வந்து அதிக எடை வரக்கூடிய தன்மை உருவாக்கும். இது வந்து பொட்டாஸ் மட்டும் போட்டால் போதுமா, வேறு ஏதாவது போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராளமாக கால்சியம் நைட்ரேட் போடலாம். கால்சியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதில் வந்து கால்சியமும் இருக்குது, வித் வந்து நைட்ரேட்டும் இருக்குது. அப்படிங்கும்போது இது ரெண்டுமே வந்து அந்த கிழங்குகள் வந்து எந்த கேப்பும் இல்லாமல், அந்த கிழங்கினுடைய செல்கள் எந்த கேப்பும் இல்லாமல் நல்ல முழுமையான ஒரு அடர்த்தியான நல்ல அதிக எடை உள்ள கிழங்குகள் உருவாகிறதுக்கு இந்த கால்சியம் நைட்ரேட் மிகவும் உறுதுணையாக இருக்கும். அது மாதிரி பொட்டாஸ் கொடுக்கும்போது அதுவும் இதுவும் சேர்ந்து நம்ம கொடுக்குறதுனால மிக நல்ல ஒரு பெனிஃபிட். அந்த பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது அதில் உள்ள அந்த வேல்யூ வந்து அந்த கார்போஹைட்ரேட் வேல்யூ, அந்த இது வந்து அதிகமாக வந்து அந்த பாயிண்ட்ஸ் வந்து நல்லா வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த உரங்கள் வந்து உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக வந்து பொட்டாஸ், அப்புறம் வந்து இந்த கால்சியம் நைட்ரேட் இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து வரும். சரி, பொட்டாஸ் வந்து 3 மூட்டை, அதிகபட்சம் 2லேருந்து 3 மூட்டை சொல்கிறீங்க. கால்சியம் நைட்ரேட் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக ஏக்கருக்கு 25லேருந்து 50 கிலோ வரைக்கும் கால்சியம் நைட்ரேட் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அதிக எடை, அதிக பாயிண்டுகள், அது மாதிரி வந்து அதிக மகசூல், நல்லா வந்து நல்ல அடர்த்தியான நல்ல திண்மையான சைஸான கிழங்குகள் வந்து உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது வந்து மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் உரம் சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி வந்து இன்னொன்று மரவள்ளியில் வரக்கூடிய பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்திங்கன்னா சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடியது அதிக அளவில் வந்து செம்பேன் வருது. செம்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மைட்ஸ் அட்டாக் வந்து நிறைய வருது. இந்த மைட்ஸ் வந்து ரெட் மைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செம்பேன் வந்து மரவள்ளியில் மட்டும்தான் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மரவள்ளியில் மட்டும் இல்லை, இது வந்து எல்லா வகையான பயிர்கள், குறிப்பாக நெல்லுலேருந்து ஆரம்பித்து கத்தரி, வெண்டை, அப்புறம் வந்து மல்லிகை, முல்லை, எல்லா பயிர்களையும் தாக்கக்கூடிய ஒரு பூச்சி தான் இந்த செம்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய. இது வந்து மரவள்ளியை வந்து அதிக அளவில் தாக்கக்கூடியதை வந்து நம்ம சமீப காலமாக பார்க்குறோம். 2-3 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அதிக அளவு மரவள்ளியை வந்து தாக்குதல் வந்து பண்ணுது. இப்படி பாதிக்கப்பட்ட மரவள்ளி வந்து பார்த்திங்கன்னா அந்த நுனிப்பகுதியிலேருந்தே இலைகள் வந்து பழுப்பு நிறத்தில் காய ஆரம்பிச்சிடும், அந்த மாதிரி இருக்கும். இதன் காரணமாக வந்து அது வளர்ச்சியின்றி அந்த இலைகள்லாம் உதிர்வதும், அது மாதிரி வளர்ச்சியின்றி செடிகள் வந்து நீங்கள் தண்ணி பாய்ச்சாமல் இருந்தால் எப்படி இருக்கும், அல்லது வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு அல்லது வந்து பட்டு போகக்கூடிய செடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஆகிரும் இந்த மரவள்ளி செடி வந்து. ஸோ இதை வந்து நம்ம இந்த செம்பேனை வந்து கட்டுப்படுத்தினா மட்டுமே மரவள்ளி மேற்கொண்டு நல்ல வளர்ச்சி அடைந்து உங்களுக்கு ஒரு நல்ல முழுமையான கிழங்குகள் உருவாகி நல்ல மகசூல் கிடைக்கும். இதை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்துகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே தெரியும், நிறைய ரெட் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்குது. ரெட் அவுட் வந்து ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/4 லிட்டர் 250 மில்லி அல்லது 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி. இது கூட வெட்டபிள் சல்ஃபர் 80% அப்படின்னு சொல்லி வரும். அது ஒரு 25 கிராம் சேர்த்து 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி ரெட் அவுட், அது கூட வந்து 25 கிராம் வெட்டபிள் சல்ஃபர் 80% ரெண்டையும் கரைச்சி நீங்கள் வந்து நல்லா வந்து இலைகள் முழுமையாக நனையும்படி ஸ்ப்ரே பண்ணது மூலமாக இதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் இந்த செம்பேனை வந்து. அதுக்கப்புறம் வந்து எக்ஸோடஸ் அப்படின்னு சொல்கிற பேரில் வரும் இன்னொரு மருந்து வந்து. இந்த ரெட் அவுட் கிடைக்காதவங்க எக்ஸோடஸ் இருக்கும், அதை வந்து அதுவுமே இதே 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி, அது கூட வந்து வெட்டபிள் சல்ஃபர் ஒரு 25 கிராம். இதை வந்து இலைகள் நனையுமாறு தெளித்தா இந்த வந்து செம்பேனை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓமைட் அப்படின்னு சொல்லக்கூடிய வரக்கூடிய மருந்து. இது வந்து டெக்னிக்கல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கைட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி, இது கூட வந்து இந்த சல்ஃபர் வெட்டபிள் சல்ஃபரை வந்து ஒரு 25 கிராம் சேர்த்து கொடுக்குறது வந்து இந்த செம்பேனை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்தும். குறிப்பாக வந்து இந்த வெயில் காலங்கள் அதிகமாக வெயில் அடிக்கும்போது இந்த செம்பேனுடைய தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி வேறு மருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபெனாஸ்குயின் அப்படின்னு சொல்லி வரும். ஃபெனாஸ்குயின் அப்படின்னு சொல்லி வரக்கூடியது. இதுவுமே 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி, இது கூட வந்து வெட்டபிள் சல்ஃபர் வந்து 80% 25 கிராம் சேர்த்து கொடுக்குறது வந்து நல்லா கரைச்சி வந்து இலைகள் முழுமையாக நனையும்படி ஸ்ப்ரே பண்ணலாம். 4 மருந்து சொல்லிட்டேன். இதை வாங்கி பயன்படுத்தி நீங்கள் வந்து செம்பேனை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்தலாம். இது வந்து பூச்சி தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இதுதான் வரும். எங்கேயாவது ரேராக வந்து இந்த மாவு பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சி வந்து வரும், மீலிபக் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து குளோதயானிடின் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தை வாங்கி பயன்படுத்துறதுமா இதை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். குளோதயானிடின் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இதுதான் டெக்னிக்கல் நேம் வந்து 10 தண்ணிக்கு 10 கிராம் எடுத்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இந்த மாவு பூச்சியை வந்து கட்டுப்படுத்த முடியும். அல்லது அது கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி மோனோகுரோட்டோபாஸ், 25 gram acephate, 25 milli neem oil இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணி வந்து இதை கட்டுப்படுத்தலாம். இது ஒரு தடவை அல்லது 2 தடவை வந்து நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ண வேண்டியிருக்கும். அதன் மூலமாக வந்து இதை மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும் இந்த மாவு பூச்சியை வந்து. குறிப்பாக வந்து இந்த மாதிரி சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுடைய தொந்தரவு தான் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி சில பகுதிகளில் வந்து கிழங்குகள் வரும்போது வந்து அது வந்து ஒரு மாதிரி ஓட்டை விழுந்தது மாதிரி அல்லது வந்து சரியான வளர்ச்சி இல்லாமல் நோய் தாக்குதல் அல்லது பூச்சி தாக்குதலுக்கு உட்பட்ட மாதிரி வரக்கூடியது நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஏக்கருக்கு 8 கிலோ சல்ஃபரை வந்து நம்ம வந்து உரம் போடும்போது அதில் கலந்து வந்து நீங்கள் போட்டுடலாம். அந்த மாதிரி போடும்போது இந்த கிழங்குகள் வந்து பாதிக்கப்படுவது அல்லது பூச்சி தாக்குதலுக்கு உட்படுவது வந்து கண்ட்ரோல் ஆகும். அது மாதிரி வந்து அப்படி சேர்க்கும்போது வந்து நீங்கள் தாராளமாக ஏக்கருக்கு ஒரு 1 லிட்டர் குளோர்பைரிபாஸ் அதையும் சேர்த்து இந்த உரத்தில் கலந்து நீங்கள் போட்டு தண்ணி கட்டும்போது கிழங்குகள் எந்த விதமான பூச்சி தாக்குதல் எல்லாம் மிக நன்றாக வரும். அது மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் வந்து கேட்கக்கூடியது, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள்லாம் நிறைய சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து எங்களுக்கு நல்ல கம்பெனியாக பார்த்து நல்ல தரமானதை பார்த்து வாங்குறது சிரமம் இருக்குது. அந்த மாதிரி மருந்துகள் வந்து நாங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்னு, அந்த வாங்கக்கூடிய மருந்துகள் வந்து தரமானதான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது அல்லது வந்து எவ்வாறு நான் இந்த மாதிரி மருந்துகள் வந்து பெற்றுக்கொள்வது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கனால எல்லா டைம்லையும் வந்து கால் எடுத்து பேச முடியாது. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் நான் உங்களுக்கு மருந்து அனுப்பி வைக்கிறேன் கொரியரில். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு நாள்லேயே கிடச்சிருது. தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டுருக்கோம். நம்ம வந்து ஒரே நாள்லேயே கிடச்சிருது. நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். அது மாதிரி வந்து இந்த வீடியோக்கள் பார்க்கக்கூடிய நண்பர்களை வந்து இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் விவசாய குழுக்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இதன் மூலமாக நல்ல வீடியோக்களை பார்த்து அவர்களும் பயன்பெறட்டும். மேலும் விவசாயம் சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்துவிடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.